விடுவிக்கப்படணும். நீ விடுவிக்கப்படுவதற்காக யார் சொல்றார்? வாசிங்க, சகரியாவுடைய புஸ்தகம் 14வது அதிகாரம் 9வது வசனத்தை மறுபடி வாசிங்களே.
அப்பொழுது யா பூமியின் மீதெங்கும் ராஜாவாய் இருப்பார்.
ஆமென்.
அந்நாளில் ஒரே யா இருப்பார்.
ஒரே யாயிருப்பார்,
அவருடைய நாமம் ஒன்றாயிருக்கும்.
அவருடைய நாமம் ஒன்றாயிருக்கும். இங்க தான் யோசிக்கணும். ஏன்னா அவருடைய நாமத்தை முதல்ல ஒரே ஒரு தேவன் உண்டு என்று விசுவாசிப்பது நல்லதுன்னு சொன்னார். இப்ப அந்த ஒரே தேவன் யார் என்ற அறிவு நமக்கு இருக்கணும். ஒரே தேவன் பிதா குமாரன் பரிசுத்த ஆவியாக கிரியை செய்கிறார். மூன்று தேவர்கள் ஒன்றாக இல்லை. அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். இப்ப யாத்திராகமத்துடைய புஸ்தகம் 20வது அதிகாரம் 3வது வசனத்தை வாசித்தீங்கன்னா, என்ன என்று உனக்கு வேறே தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் என்று திட்டமும் தெளிவுமாக சொல்லிட்டார். உபாகமம் 4வது அதிகாரம் 39வது வசனத்துல, உயரே வானத்திலும் தாழே பூமியிலும் யாவா ஒருத்தரே தேவன், அவரை தவிர ஒருவரும் இல்லை அப்படின்னு சட்டத்திட்டமா சொல்லி முடிச்சிட்டாரு. ஏசாயா 43:10-11 சொல்றார், எனக்கு முன் ஏற்பட்ட தேவன் இல்லை, எனக்கு பின் இருப்பதும் இல்லை. ஏசாயா 44:8 சொல்றாரு, என்னை தவிர தேவன் உண்டோ, ஒரு கண்மலையும் இல்லை. நல்லா புரிஞ்சுடுங்க. ஆனா நம்ம என்னெல்லாமோ தேடிட்டு இருக்கோம்ல. சரி, ஏசாயா 45:22 வாசிச்சீங்கன்னா, என்னை நோக்கி பாருங்கள் அப்போது ரட்சிக்கப்படுவீர்கள். எங்களை நோக்கி பாருங்கள் சொல்லல. நான் பிதாவாக குமாரனாக பரிசுத்தாவியாக இருக்கிறேன், எங்களை நோக்கி பாருங்கள் சொல்லவே இல்லை. என்னை நோக்கி பாருங்கள். இந்த வார்த்தையினுடைய ஆழம் என்ன? ஏசாயா 46:9 வாசித்தீங்கன்னா, நானே யா, வேறொருவரும் இல்லை, எனக்கு சமானம் ஒருவரும் இல்லை. இறுதியா சொல்லும் போது சொல்றார், 1 ராஜாக்களுடைய புஸ்தகம் 8வது அதிகாரம் 59வது வசனத்தை வாசித்தீங்கன்னா,
யாவே தேவன், வேறொருவரும் இல்லை என்பதை பூமியின் ஜனங்கள் எல்லாரும் அறியும்படியாக.
யார் அறிய சொல்றாரு? பூமியின் ஜனங்கள் எல்லாரும் அறியணுமா? என்னன்னு? யா ஒருவரே தேவன், வேறொருவரும் இல்லை. இறைத்தன்மைக்கு யாரும் இல்லை, அவர் ஒருவரே தேவன். இத ஜனங்கள் எல்லாரும் அறியணும். நாம தான் சொல்லிட்டு இருக்கோமே, 3 கடவுள், 2 கடவுள், ஒரு கடவுள் இல்லைங்க. பழைய ஏற்பாட்டுல ஒரு கடவுள், புதிய ஏற்பாட்டுல ஒரு கடவுள். முதல்ல புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடுனா என்னன்னு தெரியல.
yeshua இந்த பூமியில வந்து புதிய ஒரு மதத்தை உருவாக்கினார் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க நீங்க. இல்ல, அவர் நியாய பிரமாணத்தை நிறைவேற்ற வந்தார். yeshua எருசலேம் தேவாலயத்துல போய் நின்னுட்டு புதுசா ஒரு பைபிளை உருவாக்கி அங்க அவர் பிரசங்கிச்சார். அப்படிதானே வேதம் சொல்லுது? அவர் பழைய ஏற்பாட்டில் இருந்த அவர்களுடைய வேதத்தை எடுத்து வாசிக்க ஆரம்பித்தார். ஏசாயா நிருபம்னு நினைக்கிறேன். அதை எடுத்து வாசிக்கிறார். ஏன் புதுசா ஒரு பைபிளை உருவாக்கல? ஆனா நீ உருவாக்கி வச்சிருக்கிற புதிய ஏற்பாடு ஒரு வேதம் தான் இருக்கு, ஒரே ஒரு வேதம். நான் அப்ப உன்கிட்ட ஒரு கேள்வி கேட்பேன். உன் புத்தகத்துல 66 புத்தகம் இருக்குது, ரோமன் கத்தோலிக்கருடைய புத்தகத்துல 72 புத்தகம் இருக்குது, இன்னொருத்தருடைய புத்தகத்துல 76 புத்தகம் இருக்குது, இன்னொருத்தருடைய புத்தகத்துல 81 புத்தகம் இருக்குது, இன்னொருத்தருடைய புத்தகத்துல 86 புத்தகம் இருக்குது. நீ எந்த புத்தகத்தை உண்மையான புத்தகம்னு சொல்ற? எது மோசேயினால் உண்டான புத்தகம்? எது யாஷுவாவாலும் அப்போஸ்தலரால் உண்டான புத்தகம்? சொல்லு பாப்போம். அது மேல கழிஞ்ச நாள் நான் கிங் ஜேம்ஸ் 611வது வேத புத்தகத்தை எடுத்து பார்த்தேன். அங்க பார்த்தா புதுசா கொஞ்சம் புத்தகம் எல்லாம் இருக்கு. நான் சொல்றது புரியுதா? கிங் ஜேம்ஸ் 611 முதல் பைபிள், ஆங்கிலத்தில் முதல் பைபிள். அந்த பைபிளை திறந்து பார்க்க ஆரம்பிச்சேன். பார்த்தா இங்க இருக்கிற 66 புத்தகத்துக்கு மேல இன்னும் கொஞ்சம் புத்தகம் எல்லாம் இருக்குதுங்க. நான் யோசிக்கிறேன், இந்த புத்தகத்தை எல்லாம் இது யாருடைய புத்தகம்? இது தேவனுடைய புத்தகம் இல்லையா? ஓ, இதுக்கு ஒரு புதிய அட்டவணை போடலாமா? அப்புறம் அந்த ரோமன் கத்தோலிக்கத்தில் தள்ளப்பட்ட ஆகம்னு சொல்லி கொஞ்சம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் இன்னொரு புத்தகம்னு பேர் போடலாமா? முதல்ல நீ யாருன்ற அறிகிற அறிவு ரொம்ப முக்கியம். தேவன் யார் என்ற அறிவு ரொம்ப முக்கியம். தேவனை பாகு போடாது. அதனால தான் சொன்னார், தேவன் ஒருவர் உண்டு என்று சொல்லி நீ விசுவாசிக்கிறாய், உன்னை விட விசுவாசத்துல பயந்து நடுங்கிற ஒன்னு இருக்குதுன்னா அது பிசாசு. இயேசுவுக்கு தேவனுக்கு எதிராளியானவன், அவனுக்கு நடுக்க இருக்கு. ஒன்றான மெய் தேவன் சொல்ற நேரம் உனக்கு இல்லையே. நீ 3 ரூபாய் 2 ரூபாய் சொல்லிட்டு போ. ஆனா இங்க இவைகளை ஆதியில வானத்தையும் பூமியை உண்டாக்கின யாவாகிய தேவன் உனக்கு அறிவிச்சிருக்கிறார் ஒரே தேவன் நம்புவியா? அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப சங்கீதங்களுடைய புஸ்தகம் 54ல 6 வாசிங்களேன்.
உற்சாகத்துடன் நான் உமக்கு பலியிடுவேன். யாவா, உமது நாமத்தை துதிப்பேன், அது நலமானது.
நல்லா கேளுங்க.
உம்முடைய நாமத்தை துதிப்பது வேத புஸ்தகத்தின்படி எனக்கு நல்லது. நாம நாமத்தை துதிக்கிறோமா? ஆதியாகமத்துடைய புஸ்தகம் 4வது அதிகாரம் 26வது வசனத்தை வாசித்தீங்கன்னா அங்க மனுஷர்கள் யாவுடைய நாமத்தை தொழுது கொள்கிறார்கள்.
சேத்துக்கும் ஒரு குமாரன் பிறந்தான். அவனுக்கு ஏனோஸ் என்று பெயரிட்டான். அப்பொழுது மனுஷர் யாவுடைய நாமத்தை தொழுது கொள்ள ஆரம்பித்தார்கள்.
நல்லா கேட்டுருங்க. தேவன் யாருன்னு தெரியாது, தேவனுடைய பேர் என்னன்னு தெரியாது. ஆனா தேவனுடைய நாமத்தை தொழுது கொள்றாங்க, அறியாத நாமத்தை தொழுது கொள்றாங்க. இப்ப ஆதியாகமம் 12வது அதிகாரம் 8வது வசனத்தை வாசிங்க.
பின்பு அவன் அவ்விடம் விட்டு பெயர்ந்து பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்கு போய் பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆயி கிழக்காகவும் இருக்க கூடாரம் போட்டு அங்கே யாவுக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி யாவுடைய நாமத்தை தொழுது கொண்டான்.
யார் தெரியுமா அறியாம ஆராதிச்சது? யார் தெரியுமா? நம்ம எல்லாம் சொல்லிட்டு இருக்கோம்ல, விசுவாசிகளுக்கு தகப்பன் ஆபிரகாம். அப்ப நீ அப்படித்தான் செய்வ, அறியாத தேவனை தான் ஆராதிச்சிட்டு இருப்ப. ஆனா ஆபிரகாம் அறிஞ்சு ஆராதிச்சானான்னு கேட்டா இல்லையே, பேரே தெரியாது. சரி, ஆதியாகமம் 26:25 வாசித்தீங்கன்னா
அங்கே அவன் ஒரு பலிபீடத்தை கட்டி யாவுடைய நாமத்தை தொழுது கொண்டு அங்கே தான் கூடாரத்தை போட்டான். அவ்விடத்தில் ஈசாக்கின் வேலைக்காரர் ஒரு துறவை வெட்டினார்கள்.
இங்க யாவுடைய நாமம் தெரியாம யாவுடைய நாமத்தை ஆராதிக்கிறாங்க. நல்லா புரிஞ்சுடுங்க. இதையெல்லாம் பார்த்தவங்க கொஞ்சம் பேரு, ஐயோ ஆதி பிதாக்கள் தேவனுடைய பெயர் என்னவென்று தெரியாமல் தேவனுடைய நாமத்தை ஆராதிக்கிறார்களே, நான் யாவுடைய நாமத்தை அறிந்து ஆராதிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஒருத்தர் போய் கேட்கிறாரு. ஆதியாகமத்துடைய புஸ்தகம் 32:29 யாக்கோபு கேட்கிறான். யாத்திராகமம் 3:13 மோசே கேட்கிறான். நியாயாதிபதி 13:17 மனோவா கேட்கிறான். ஆனா இங்க எங்கேயுமே தேவன் அவருடைய நாமத்தை இவங்களுக்கு சொல்லவே இல்லை. பட்ட பெயர்களை சொல்றார், உண்மையான பெயரை சொல்லவே மாட்டார். ஏன்? ஏன் தேவனுடைய நாமம் என்ன? ஆதி பிதாக்களுக்கு அவர் சொல்லல. நான் வேதத்துல வாசிக்கிறேன், அநேகருக்கு தேவன் அவருடைய நாமத்தை மறைத்தார் என்று சொல்லப்பட்டிருக்குது. நேத்தைக்கு பைபிளை வாசிச்சுட்டு இருக்கிறேன், எரேமியாவில் சொல்றார், அவர் அவருடைய நாமத்தை அவர்களுக்கு மறைத்தார், சொல்லவே இல்லையா? அப்ப எப்ப அவருடைய நாமத்தை வெளிப்படுத்துறார் அப்படின்னா யோவான் 1வது அதிகாரம் 1வது வசனம்.
ஆதியிலே வார்த்தை இருந்தது, அந்த வார்த்தை தேவனிடத்தில் இருந்தது, அந்த வார்த்தை தேவனாயிருந்தது.
ஆமென். நல்லா கேளுங்க. இப்ப வார்த்தை தேவன் வெளிப்படுத்தல சொல்றார், வார்த்தையுடைய நாமம். சரி இருக்கட்டும். 1 தீமோத்தேயுடைய புஸ்தகம் 3வது அதிகாரம் 16வது வசனத்தை வாசிங்க.
அன்றியும் தேவ பக்திக்குரிய ரகசியமானது யாவரும் ஒப்புக்கொள்கிறபடியே மகா மேன்மை உள்ளது.
ஆமென்.
தேவன் மாம்சத்திலே வெளிப்பட்டார்.
நல்லா புரிஞ்சுடுங்க.
இங்கதான் ரகசியத்தை வெளிப்படுத்துறாரு. நீங்க சொல்றீங்களே புதிய ஏற்பாடு பழைய ஏற்பாடு என்று, இங்க வெளிப்படுத்துறார். மத்தேயு 1:21 வாசிச்சா இப்ப அர்த்தம் புரியும். வாசிங்க.
அவள் ஒரு குமாரனை பெறுவாள்,
அவள்
ஆமென்.
அவருக்கு yeshua என்று பெயரிடுவாயாக.
இந்த பிள்ளை வாசிச்சதை செய்தியில கேட்கிற அத்தனை பேர் திட்டுவான். ஹலோ, அங்க இயேசுன்னு இருக்குது, இவ யாசுவான்னு வாசிச்சா. உண்மை சொல்றேன், எபிரேய பைபிள்ல யாசுவான்னு தான் இருக்கு. மூலப்பிரதிக்கு போ, அங்க யாசுவான்னு இருக்கும். சரி, இங்கிலீஷ்ல ஜீசஸ் இருக்கு. இங்கிலீஷுடைய ஆங்கிலத்தினுடைய மூலப்பிரதியாகிய கிங் ஜேம்ஸ் 611 திறந்து பார்த்தா அங்க ஜீசஸ் இல்ல. ஏன்? மூலப்பிரதியில, ஆங்கிலத்தினுடைய மூலப்பிரதியில. ஆனா எபிரேயத்துக்கு போனா அங்க யாசுவான்னு இருக்கு. ஒருவேளை நீ இன்னைக்கு போய் பார்த்தேன்னா அங்க யாசுவான்னு இருக்காது. அதையும் சொல்லிடுறேன். ஏன்னா இன்னைக்கு உனக்கு தெரிஞ்ச எபிரேய பைபிள் எல்லாம் புள்ளி வச்ச எழுத்து. இங்க என்ன இருக்கும்? yeshua இருக்கும், இல்லை யெகோஷுவா இருக்கும். அப்ப எபிரேய வார்த்தைக்கு எங்க போனோம்? பைபிள்ல இருக்கக்கூடிய சங்கீதம் 119வது சங்கீதத்தினுடைய ஒவ்வொரு 8 வசனத்திற்கும் தாண்டி ஒவ்வொரு எபிரேய வார்த்தையை கொடுத்து 22 வார்த்தை இங்க இருக்கு. இதை வச்சு பேரை கண்டுபிடி. அந்த எழுத்துல இருக்கும், புள்ளி இல்லாத எழுத்துல இருக்கும் yeshua. இவர்தான் மெய்யான தேவன். இவரை ஆராதிக்கணும், இவரை துதிக்கணும், அது உனக்கு நல்லது. நீ துதிக்கிறியா? yeshua மேசியாவை துதிக்கிற அனுபவத்திற்குள் கடந்து போனால் மரியாள் பெற்ற நல்ல பங்கை நீ சுதந்திரித்துக் கொள்வாய். இல்லாம மார்த்தாள போல அவரை நேசிச்சு அவருக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்கு கஷ்டப்பட்டு அதுல பிரயாசப்பட்டு அதுல மனவேதனைப்பட்டு அதுல சமாதான குலைச்சல் அடைஞ்சாலும் தேவனிடத்தில் உனக்கு நல்ல பங்கு இல்லை. நீ மார்த்தாள போல வாழ்றியா, மரியாள போல வாழ்றியா? மரியாளுக்கு யாசுவாவை தெரியாது, வீட்டுல வந்த பிறகுதான் தெரியும். ஆனால் மார்த்தாளுக்கோ முன்னாடியே கேள்விப்பட்டு ரோட்லயே கற்றுக்கிட்டாள் அவரை. ஆனா மரியாள் வீட்டில் இருந்தா. நல்லா புரியுங்க. நீங்க எப்படி யாசுவாவை அறிஞ்சிருக்கிறேன் அறிஞ்சிருக்கிறேன்னு சொல்ற விசுவாசத்துல இருந்தாலும் விழுந்துருவ. கீழ்ப்படிஞ்சா மேன்மை அடைவாய். இப்ப நம்ம கீழ்ப்படிந்து மேன்மைக்குள்ளாக கடந்து போவதற்கு பிரயாசப்படுவீர்களே ஆனால் yeshua உங்களோடு கூட இருந்து உங்களுக்கு பெரிய காரியங்களை செய்வார். இல்லையானால் உங்களால் இதில் விடுதலை பெற்றுக்கொள்ள முடியாது. என்னதான் யாசுவாவே யாசுவாவே என்று சொன்னாலும், என்னதான் தேவனே தேவனே என்று கூப்பிட்டாலும் விடுதலையை பெற்றுக்கொள்ள முடியாது. கீழ்ப்படுகிற சுபாவம், கீழ்ப்படுகிற குணாதிசயம், அவருடைய பாதத்தில் இருக்கிற அனுபவம் நமக்கு கடந்து வந்தால் மட்டுமே நாம் மெய்யான விடுதலையை சுதந்திரித்துக் கொள்ள முடியும். நாம் எல்லாரும் கண்களை மூடுவோம்.